Assalamu Alaikum varahmathullahi wabarakatuh. கணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இது ஒரு தடவை கேள்வி கேட்கப்பட்டது. ஐயுல் இஸ்லாமி ஹைருன், இஸ்லாத்தில் சிறந்த செயல் எது என்பதாக கேட்கப்பட்டுச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு விஷயத்தை குறிப்பிட்டார்கள். ஒன்று, துக்ரிஉ ஸலாம் அலா மன் அரஃப்த வ மன் லம் தஅரிஃப், அறிந்தவர் அறியாதவர், அதாவது அறிமுகமானவர் அறிமுகமா அறிமுகம் இல்லாதவர், யாரா இருந்தாலும் எல்லோருக்கும் சலாமை சொல்வது. நமக்கு தெரிஞ்சவங்களை மட்டும்தான் நம்ம என்ன செய்வோம், சலாம் சொல்வோம். நமக்கு அறிமுகமானவர்களை பார்த்த உடனே நமக்கு சலாம் சொல்லணும்னு தோணும், சலாம் உடனே சொல்லுவோம். ஆனா நமக்கு தெரியாதவர்களாக இருக்கிறாங்க, அறிமுகம் இல்லாதவராக இருக்கிறாங்க, ஆனா அவர் ஒரு முஸ்லீம் அப்படின்ற ஒரு பார்வை நமக்கு வரதில்லை. அவர் ஒரு முஸ்லீம், அவர் பார்த்து ஒரு முஸ்லீமை கண்டா சலாம் சொல்லணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வர வேண்டுமாறு இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு தூண்டுகிறது. நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் சலாம் சொல்வது இருக்கிறது, அது கியாமத் நாளுடைய ஒரு அடையாளமாக நபி அவர்கள் சுட்டி காட்டியிருக்கிறார். எனவே நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் நம்ம சலாம் சொல்லக்கூடாது. முஸ்லீம் என்று யார் யார் யாரையெல்லாம் பார்க்கிற பொழுதெல்லாம் முஸ்லீம் என்று தெரிகிறதோ அந்த அனைத்து நபர்களோடு அனைவர்களுக்கும் நம்ம என்ன செய்யணும், சலாமை சொல்ல வேண்டுமாறு இஸ்லாம் பணிக்கிறது. இரண்டாவதாக இத்ஆமு துஆம், உணவளிப்பது. உணவளிப்பதை இஸ்லாமிய மார்க்கம் எவ்வளவு ஒரு உயர்ந்த ஒரு விஷயமாக பார்க்கிறேன் என்று சொன்னால், ஐயுல் இஸ்லாமி ஹைருன், இஸ்லாத்தில் சிறந்தது எது என்று கேட்கிற பொழுது உணவளிப்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர் சொல்றாங்க. அதனால்தான் உணவளிப்பதுடைய சிறப்புகளும் ஒழுங்குகளும் பல்வேறு விதமான முறைகளில் பல்வேறு கட்டங்களில் விருந்தளித்த நிகழ்வுகள் ஹதீஸ்கள்ல நம்ம பார்க்க முடிகிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாற்றில் பார்க்க முடியுது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனுடைய சூரத்துல் பக்கரா அந்த அத்தியாயத்தை அவர்கள் மனப்பாடம் செய்தார்கள். எப்ப மனப்பாடம் செய்து முடிச்சாங்களோ, குர்ஆனுடைய ஒரு பெரிய ஒரு சூரா, குர்ஆனுடைய ஒரு பெரிய அத்தியாயத்தை நான் மனனம் செய்து கொண்டேன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு மனனம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பளித்திருக்கின்றான் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தை, ஒரு அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்களா, ஒரு ஒட்டகத்தை வாங்கி அறுத்து அதனுடைய கறியை தன்னுடைய உறவினர்கள், நண்பர்கள், தெரிந்தவர்கள் எல்லாருக்கும் என்ன செஞ்சாங்களா, அந்த கறியை பங்கிட்டாங்க. ஆடறுத்து சந்தோஷத்தின் காரணமாக இறைச்சியை பங்கிடுறாங்க. எத்தனையோ விஷயத்துக்காக தன்னுடைய நண்பர்கள், உறவினர்கள் அழைத்து விருந்தளிக்கிறாங்க. பாருங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனுடைய குர்ஆன்லேயே பெரிய ஒரு அத்தியாயம், பெரிய சூரா சூரா பக்ராவாக இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டரை ஜுசு அளவுக்கு அந்த சூறாவுடைய அளவு இருக்கு. அலிஃப்லாம் முதல் ஜுசு, ரெண்டாவது ஜுசு, மூன்றாவது ஜுசுல அரை ஜுசு அளவுக்கு இருக்கு. இப்படி ரெண்டரை ஜுசு அளவுக்கு உள்ள அந்த சூரா பக்ராவுடைய அந்த சூறாவை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மனப்பாடம் செஞ்சு முடிச்சிட்டதுனால அல்லாஹுக்கு நன்றி கடனாக ஏழைகளை அழை அதாவது ஒரு ஒட்டகத்தை அறுத்து ஏழைகளுக்கு பங்கிட்டாங்க என்பதை நம்ம வரலாற்றுல பார்க்க முடியுது. அல்லாஹு தாலா குர்ஆனுடைய ஒரு வசனத்தை, அதாவது ஒரு சூறாவை மனனம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுத்தான், அந்த பாக்கியத்தை நமக்கு கொடுத்தான் அப்படின்ற ஒரு சந்தோஷத்துக்காக அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, விருந்தளிச்சிருக்கிறாங்க என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடியுது. அன்பிற்குரியவர்களே, குர்ஆனை மனனம் செய்ததை விட மிகப்பெரிய ஒரு விஷயம் வேறு எதுவும் கிடையாது. மதீனாவில் உள்ள ஒரு ரெண்டு கடைவீதியுடைய பேரை நபி அவர்கள் ஃபுத்ஹான் அகீக் என்பதாக நபி அவர்கள் ரெண்டு கடைவீதியுடைய பேரை சொல்றாங்க. அந்த கடைவீதிக்கு போய் ஒரு பெண் ஒட்டகத்தை வாங்குவதை விட அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்ல போய் குர்ஆனுடைய ஒரு வசனத்தை ஓதுவது அல்லது குர்ஆனுடைய ஒரு வசனத்தை கற்றுக்கொள்வது மிகச்சிறந்தது அப்படின்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்? ஒட்டகம் விலை மதிப்பானது, அரபியர்களுக்கு ரொம்ப பிடித்தமானது. அந்த ஒட்டகத்திலேயே பெண் ஒட்டகம் இன்னும் ரொம்ப பிடித்தமானது. அந்த ஒட்டகம் மிக பிரபலியமான கடை தெருவுல போய் எந்த விதமான குறைபாடு இல்லாம, எந்த விதமான தீய எண்ணம் இல்லாமல் ஒட்டகத்தை வாங்கி வருகிறார் என்று சொன்னால் அது எவ்வளவு சந்தோஷம் அளிக்கும். அதை விடவும் குர்ஆனுடைய ஒரு வசனத்தை மனப்பாடம் பண்றது, அதை கற்றுக்கொள்வது மிகச்சிறந்தது நபி அவர்கள் சொல்றாங்க. ஏன்? அந்த ஒட்டகம் வாங்கி அறுத்து சாப்பிட்டு சந்தோஷத்தை பகிர்ந்து உலகத்தோடு அது முடிஞ்சிடும். ஆனால் குர்ஆனை மனனம் செய்த, குர்ஆனுடைய ஒரு வசனத்தை கற்றுக்கொண்ட அந்த நிகழ்வு, அந்த பாக்கியம் இருக்கிறதே, அது சொர்க்கம் வரைக்கும் நம்ம கொண்டு போய் சேர்க்கும். சொர்க்கத்துல நம்முடைய அந்தஸ்தை உயர்த்தும். அது உயர்வான ஒரு நன்மைக்குரிய ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒட்டகத்தை விடவும் எத்தனை ஒட்டகம் வாங்கப்படுகிறதோ அத்தனை ஒட்டகத்தை விடவும் அத்தனை ஆயத்துகள் சிறந்தது என்பதாக குறிப்பிட்டார். ஆகவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை விளங்கினார்கள். ஒரு அத்தியாயத்தை நான் மனனம் செஞ்சுட்டேன்ற ஒரு சந்தோஷத்துல ஒட்டகத்தையே அறுத்து என்ன செஞ்சாங்களா, சதக்கா கொடுத்தாங்க. அது மாதிரி நம்மளும் என்ன செய்யலாம், இது மாதிரி ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வுல நாம் விருந்து கொடுக்கலாம் என்பது இந்த நிகழ்விலிருந்தும் வரலாற்றிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே தாராளமாக மனமுவந்து நாமும் சந்தோஷத்தை பகிரும் விதமாக நாம் விருந்தளிப்போம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த சந்தோஷத்தை நாம் பகிர்ந்து கொள்வோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்முடைய சந்தோஷங்களை நிரந்தரமாக ஆக்கி இன்னும் நிறைய ஹாஃபில்களை நமது ஊரிலிருந்து உருவாகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தந்தருவானாக. நம்முடைய குடும்பத்திலிருந்தும் அப்படிப்பட்ட சிறந்த கல்வியாளர்களை, சிறந்த ஹாஃபில்களை, ஆலிம்களை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உருவாக்கி தருவானாக. ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.